திருப்பூரில் மகாத்மா காந்தி தேசிய நற்பணி இயக்கத்தின் சார்பில் சுதந்திர தின விழா. திருப்பூரில் மகாத்மா காந்தி தேசிய நற்பணி இயக்கத்தின் சார்பில் சுதந்திர தின விழா P N road S P colony இரண்டாவது வீதியில் நடைபெற்றது. தியாகி சோமசுந்தரம் அவர்களது மனைவி ருக்குமணி அம்மாள் தேசிய கொடி ஏற்றி மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. சிறுவர் சிறுமிகளுக்கு இடையிலான சிறப்பு தனித்திறன் போட்டிகள், பள்ளி மாணவ மாணவர்களுக்கான சுதந்திர தின விழா சிறப்பு பேச்சுப் போட்டிகள் நடைபெற்றது. நாடும் வீடும் நலம் பெற வேண்டும் என்ற தலைப்பில் தொலைக்காட்சி புகழ் தமிழ் சுடர் தாமல் கோ சரவணன் சிறப்புரையாற்றினார். விளையாட்டுப் போட்டி மற்றும் பேச்சுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவருக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நடன நாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு ரசித்தனர்.